Reports Now நேயர்களுக்கு வணக்கம். Chennai மாநகராட்சியின் மக்களை பற்றி கவலை இல்லாமல் மக்களை வஞ்சித்து வாழும் இந்த விளம்பர மோகம் பிடித்த திராவிட மாடல் ஆட்சியின் அவலத்தால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்தில் பெய்த மழையின் காரணமாக Chennai மாநகரமே நாறிப்போனதை ஊடகங்களும் பத்திரிகைகளும் வெளியில் கொண்டு வர வேண்டிய அளவிற்கு கொண்டு வரவில்லை என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. ஊடகங்களை விலைக்கு வாங்கி அந்த ஊடகத்தின் வாயிலாக எந்த விதமான நெகட்டிவான விஷயங்களும் வெளியில் வராமல் பார்த்து கொண்டு திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியானது மக்களை ஏமாற்றியது என்பதுதான் நான் வைக்கும் பிரதானமான பிரதானமான குற்றச்சாட்டு. ஒரு சீழ்பிடித்த பின் புண் இருக்கின்றது, கையிலோ காலிலோ உடம்பில் ஏதோ ஒரு பக்கத்தில் இருக்கின்றது என்றால் அந்த சீழ்பிடித்த புண்ணை ரண சிகிச்சை செய்தாவது, அறுவை சிகிச்சை செய்தாவது அல்லது அதற்கு மருந்து போட்டு குணப்படுத்த வேண்டும். மாறாக புண்ணுக்கு புனுகு தடுவது என்பது போன்று அதன் மேல் சென்ட்டை அடித்து வாசனை திரவியங்களை தடவி தடவுவது போன்று இந்த ஆட்சியாளர்கள் ஊடகங்களையும் மீடியாக்களையும் கையில் வைத்துக்கொண்டு மக்களை ஏமாற்றியது இந்த திராவிட மாடல் அரசு. போற போக்கில் நான் ஒன்றும் குற்றம் சொல்ல. ஐயாயிரத்தி நூறு கோடி ரூபாய்க்கு நாங்கள் மழைநீர் வடிகால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு கிலோமீட்டருக்கு மேல் நாங்கள் வடிகால் வசதியை Chennai மாநகராட்சிக்குள் செய்துள்ளோம் என்று சொல்கின் சொல்லும் இந்த அரசு பல்வேறு இடங்களில் தண்ணி தேங்கி ஆஸ்பத்திரி, பள்ளிக்கூடம், காலேஜ், பொதுமக்கள் கூடும் இடம் என்று பல்வேறு இடங்களில் இந்த மழை வெள்ளத்தின் போது தண்ணி தேங்கி தண்ணி வடியறதுக்கே ரெண்டு நாள் மூணு நாள் ஆனதெல்லாம் நம்ம பார்த்தோம். சோசியல் மீடியா இருக்கும் காரணத்தால் இவை அனைத்தும் வெளிக்கொணரப்பட்டது. இந்த பணம் ஐயாயிரத்தி நூறு கோடி ரூபாய் ஆயிரத்தி நூறு கிலோமீட்டருக்கு செலவு செய்ததை நாங்கள் தொண்ணூத்தி ஏழு சதவீதம் முடித்து விட்டோம் என்று மேயர் பிரியா அவர்களும், தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நாங்கள் முடித்து விட்டோம் என்று அல்லேலியா பாபு அவர்களும், தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் முடித்து விட்டோம் என்று கே என் நேரு அவர்களும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்களும் போற போக்கில் அடித்து விட்டார்கள். ஆனால் இந்த போட்டோஷூட் முதல்வர், பொம்மை முதல்வர், செயலற்ற முதல்வர், அவருடைய அதிகாரங்களை அவர் பயன்படுத்தாமல் வெற்று விளம்பரத்திற்கே அவர் பயன்படுத்திய இந்த முதல்வர் எழுபது சதவீதம் முடித்து விட்டோம், முப்பது சதவீதம் தான் பாக்கி உள்ளது என்று இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பாக பேசியதையும் நாம் பார்த்தோம். இந்த வெற்று முதல்வர், பொம்மை முதல்வர், போட்டோஷூட் முதல்வர் என்று ஏன் சொல்கின்றேன் என்றால், நான் ஒன்றும் போற போக்கில் சொல்லலை.
இவர் பதவியேற்றவுடன் வந்த மழையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு பெய்த மழையின் போது கருக்கல்ல வீட்டிலேருந்து கிளம்பி விஜயகாந்த் படத்தில் போட்டு வர அந்த ரெயின் கோட் மாதிரி ஒன்று போட்டு போட்டுட்டு ஃபோட்டோ ஷூட் எடுக்கணுங்கிறது இவருடைய நீண்ட நாள் கனவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்தவுடன் பெய்த மழையின் போது கருக்கல்ல அஞ்சரை ஆறு மணிக்கு கிளம்பி அதிகாரிகளையும் அழைச்சிட்டு போய் அங்கே தண்ணி எப்படி பம்ப் பண்ணி எடுக்கிறாங்கிறத அந்த இதை போய் தொடங்கி வைக்கிறதுக்கும் வேடிக்கை பார்க்கறதுக்கும் போனார் இந்த தமிழக முதல்வர். கார்பரேஷனில் இருக்கக்கூடிய கடைநிலை ஊழியர், கார்பரேஷனில் இருக்கக்கூடிய ஏஇஓ ஜேஇஓ கூட இல்லை, லோக்கல் கவுன்சிலர் இல்லை, எம்எல்ஏ இல்லை, கவுன்சிலர் இல்லை, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கார்பரேஷனை சார்ந்த கடைநிலை ஊழியர் மேற்கொள்ள வேண்டிய வேலையை இவர் போய் தொடங்கி வைத்தார், பார்வையிட்டார் என்றெல்லாம் நீங்க போய் கூகுளில் வேணா தேடி பாருங்க. அந்த அளவுக்கு விளம்பர மோகம் பிடித்து ஆடும் இந்த முதல்வர் வேலையை ஒழுங்கா செய்யவில்லை என்பதுதான் நம்முடைய குற்றச்சாட்டு. வேலையை ஒழுங்கா செய்யாமல் போனதற்கு பல்வேறு காரணங்கள் இருப்பினும் இரண்டு காரணங்கள் Chennai வெள்ளத்திற்கு மிக முக்கியமான காரணமாக, மழைநீர் தேங்கியதற்கு முக்கியமான காரணமாக நாம் பார்க்க வேண்டியுள்ளது. இந்த ஸ்டாம் வாட்டர் டிரைனேஜுக்கு மழை வருவதற்கு முன்பாக அங்கே எங்கெல்லாம் டிரைனேஜ் இருக்கோ அங்கெல்லாம் கார்பரேஷன் லாரி தண்ணியை விட்டு செக் ப தண்ணி ஃப்ளோவை செக் பண்ணியிருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. அந்த இதுக்கு பாதாள சாக்கடை வடிநீர் வடிகால் வாரியத்திற்கு அவர்கள் அதை செய்யவில்லை. மேலும் தள்ளுவண்டி கடைகள் மற்றும் வேறு சில கடைகளில் உள்ள அங்கே இருக்கக்கூடிய சா சாப்பாட்டு மிச்சம் மற்றும் குப்பை கூளங்களை அந்த டிரைனேஜில் கொண்டு போய் ஸ்டாம் வாட்டர் டிரைனேஜில் கொண்டு போய் தள்ளி விட்டு அதெல்லாம் அடைச்சிக்கிட்டு இருந்தது கூட இந்த மாநகராட்சி மெயின்டெனன்ஸில் கவலையே படாமல் ரோம் நகரம் பத்தி எரியும் போது நீரோ மன்னன் பிடில் வாசித்தான் என்ற கதையாக இந்த வெற்று வேற்று திராவிட மாடல் ஆட்சி போட்டோ ஷூட் ஆட்சியானது செயல்பட்டது. இரண்டாவதாக இதுலேயும் மிகப்பெரிய ஊழல், முப்பதிலிருந்து நாற்பது சதவீதம் வரை லஞ்சப்பணமாக வாங்கி கொண்டு வேலையை செய்தால் கான்ட்ராக்டர் எப்படி உருப்படியாக வேலை செய்வான்? இது இரண்டாவது குற்றச்சாட்டு. மூன்றாவது குற்றச்சாட்டாக வேளச்சேரி அருகில் உள்ள மார்ஷ்லேண்ட் மழைநீர் மழைநீர் வடிகாலாகவும் நீர்பிடிப்பு பகுதியாகவும் இருக்கின்ற அந்த சதுப்பு நிலத்தை அங்கே இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பாளர்கள் ஆளும் கட்சியுடன் துணையுடன் சூறையாடி அது தற்போது சுருங்கி போய்விட்டது. அதனால் வேளச்சேரியிலிருந்து வடசென்னை திருவொற்றியூர் வரைக்கும் மிக கேவலமான ஒரு மெயின்டெனன்ஸை நம் மக்களான நாம் அனுபவித்தோம். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வெத்து வேட்டு போட்டோ ஷூட் ஆட்சிக்கு வாக்களித்த தண்டனையை மக்கள் அனுபவித்தார்கள் என்பதுதான் நம்முடைய குற்றச்சாட்டு.